Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம தாத்தா கிட்ட விஜய் கால் பண்ணி, நான் என்ன தான் அவளை சமாதானப்படுத்துறதுக்காக பேசினாலும் கான்ட்ராக்ட் கிட்டேயே போய் நிற்கிறா. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை அவ முன்னாடி நானே கிழிச்சு போட்டால் தான் சரியாக வரும். வீட்டில் செஞ்சால் பாட்டிக்கு மற்றவங்களுக்கு தெரிய வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த விஷயத்தை பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. நல்ல விஷயம்பா, நான் பத்திரமா வச்சுருக்கேன் வா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. காவேரிக்கு ஃபோன் பண்ணி ரெடியாக நம்ம அவுட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் ராகினியும் இருக்காங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறம் என்னமோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தேன் பார்த்தேன்ல, அவுட்டிங் கூப்பிட்ருக்காரு என் ஹஸ்பண்ட் அப்படின்னுமோ, அவர் எது கூப்பிட்றாருன்னு உனக்கு தெரியல, ஒரு வேளை டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறதுக்கோ என்னமோ ஆஃபீஸ் கூப்பிட்டு போக முயற்சி பண்ணார், அது பண்ண முடியல, வீட்டில் தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சிரும் அதனாலயா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமும் கேட்காம காவேரி போய் ரெடி ஆகிட்டு கீழே வராங்க. அந்த குழப்பத்தோடையவும் வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு நர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியம். இந்த இடத்துல மறுபடியும் ராகினி இருந்துட்டு நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம ரெடியாகி கிளம்பிட்ட போல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. இன்னும் தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி குத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக விஜய் வந்துடுறாரு. இதுக்கு மேலேயும் உன்னை இந்த வீட்டில் விட்டு வச்சேன்னா நானும் என் பொண்டாட்டியும் இந்த வீட்டில் நிம்மதியாக வாழவே முடியாது. அதனால் பொட்டி பொடிக்கெல்லாம் ரெடியாக வச்சுக்கோ, போயிட்டு வந்து உங்ககிட்ட டீல் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. ஸோ கான்ட்ராக்ட் பேப்பரை கிழிச்சு போடதான் விஜய் வந்திருக்காரு அப்படிங்கிறது காவேரி தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதற்கிடையில் ராகினி ஏதாவது வேலை பார்த்துருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.